வணக்கம். Webdunia செய்திகள். ரூபாய் நோட்டுகளை தொடர்ந்து தங்கம் மற்றும் நிலம் மீது மோடியின் அடுத்த அவசர நடவடிக்கை. இன்று திறக்கப்பட வேண்டிய ஏடிஎம்மில் பணம் இல்லை, பொதுமக்கள் அவதி. தேர்தல் பிரச்சாரத்தின் போது Trump சர்ச்சை கருத்து, கடுமையாக எச்சரித்த China. ISL கால்பந்து தொடரில் Mumbai யை எதிர்த்து Pune சிட்டி த்ரில் வெற்றி பெற்றது. விரிவான செய்திகள். மக்களிடம் இதுநாள் வரையில் புழக்கத்தில் இருந்த ரூபாய் ஐநூறு மற்றும் ஆயிரம் நோட்டுகள் செல்லாது என்று அதிரடியாக அறிவித்தார் பிரதமர் மோடி. நாட்டில் பெருகி வரும் கருப்பு பணத்தை ஒழிக்கும் பொருட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மோடியின் அடுத்த அதிரடி தங்கம் பதுக்குவர்கள் மற்றும் கருப்பு பணத்தை நிலமாக மாற்றி வைத்திருப்பவர்களை குறிவைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தங்கத்தை சேமித்து வைத்திருப்பவர்கள் அதனை முறையாக வங்கிகளில் பதிவு செய்ய வேண்டும். அதாவது ஆதார் எண்ணை இணைத்து அதன் பின் அந்த தங்கத்தை பயன்படுத்தலாம். அதேபோல் நில உடைமைதாரர் உரிமை புதுப்பிப்பு திட்டம் என்ற ஒன்று அறிமுகப்படுத்தப்படும். அதன்படி நில பத்திரங்கள் அனைத்தையும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சமர்ப்பித்து ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படும். இதன் மூலம் நில மோசடி செய்வது, பினாமியாக சொத்து சேர்ப்பது போன்றவை தடுக்கப்படும். தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் ஏடிஎம் இன்னும் புதிய பணம் திறக்கப்படவில்லை என்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஏடிஎம்மில் உள்ள பழைய நோட்டுகளை எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக புதிய ரூபாய் நோட்டுகளை வைப்பதாக கடந்த ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் ஏடிஎம் செயல்படாது என்றும் இன்று முதல் ஏடிஎம்மில் பணம் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக பணம் எடுக்க முடியாமல் தவித்த பொதுமக்கள் இன்று அதிகாலை முன்பே ஏடிஎம் மையங்களின் முன்பு குவிந்தனர். ஆனால் பெரும்பாலான ஏடிஎம்கள் மூடியே கிடந்தது. அப்படி திறந்திருக்கும் ஏடிஎம் மையங்களிலும் பணம் இல்லை. இதனால் வேலைக்கு செல்பவர்கள், சிறு தொழில் செய்பவர்கள் என ஏராளமான பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் கருத்து கணிப்பை பொய்யாக்கி குடியரசுக் கட்சி வேட்பாளர் Donald Trump வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு China எச்சரிக்கை விடுத்துள்ளது. China வுடன் ஆரோக்கியமான பணி செய்வதை தவிர்த்து தனிமைப்படுத்துதல், அடுத்த நாடுகளின் விவகாரங்களில் தலையிடல் போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது என China தெரிவித்துள்ளது. மேலும் தனது பிரச்சாரத்தின் போது China மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை Trump கூறி வந்தார். அமெரிக்காவின் வேலை வாய்ப்பின்மைக்கு China தான் காரணம் என்றும் கூறினார். இதனையெல்லாம் தவிர்த்து கொண்டு China வுடன் நல்ல முறையில் உறவு மேற்கொள்ளுமாறு China ட்ரம்பை எச்சரித்துள்ளது. ISL கால்பந்து தொடரில் நடந்த போட்டியில் F C Pune City thrill வெற்றி பெற்றது. Mumbai யில் நடந்த இப்போட்டியில் Mumbai அணி வெற்றி பெற்று மீண்டும் புள்ளி பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கும் எதிர்பார்ப்புடன் களமிறங்கியது. ஆனால் Pune வீரர்கள் அதிரடியாக விளையாடினர். ஆட்டத்தின் கடைசி நிமிடம் வரை கடும் போட்டி நிலவியது. இதனால் கோல் ஏதுமின்றி டிரா நோக்கி ஆட்டம் நகர்ந்து கொண்டிருந்த நிலையில் எண்பத்தி ஒன்பதாவது நிமிடத்தில் கோல் அடித்து Pune ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அசத்தல் வெற்றி பெற்றது.
இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண Tamil dot Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.